Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒரு வித்தியாசமான ஒரு பதிவை இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க, நானும் சொல்ல போகிறேன். என்ன பதிவா? சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நண்பர் எனக்கு அறிமுகமானார். இந்த ஆவிகள் மீது எனக்கு அதீத ஈர்ப்புகள் வரும்போது ஒவ்வொருத்தராக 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 வந்து எனக்கு வந்து அறிமுகமாயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நண்பர் அறிமுகமானார். அவர் பேர் சீனு. அவர் தனியார் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். அவர் Mettupalayam த்திலேருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸில் ரெகுலராக பயணிச்சுட்டே இருப்பாருங்க. அப்படி அவர் பயணிச்சுட்டே இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை பார்த்தார். ஒரு வித்தியாசமான ஒரு மனிதரையும் அவர் பார்த்தார். அந்த விஷயத்தை சும்மா இருப்பாரா, யாரோ காதில் சொல்லணுக்காக அது என் காதில் விழுந்துருச்சு. நானும் விடுவேனா கிளம்புவோம் அப்படின்ட்டு சீனுவுக்கு கால் பண்ணிவிட்டு நான் Mettupalayam போயிடுறேன். அவர் அவருடைய வேலையை முடித்து வரார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்ப திரும்ப அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அது மீது ஆர்வம் இருக்குது, இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் இருக்குமா? தம்பி, இது உண்மையாக நடந்த விஷயம், இன்றைக்கி நீ பார்க்க தானே போகிற அப்படின்னு டீ சாப்பிட்டுக்கிட்டே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது நானும் வந்து ஓப்பன் டிக்கெட் எடுத்துட்டேன், அவரும் ஓப்பன் டிக்கெட் எடுத்துட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் சொன்ன ஒரு குறிப்பிட்ட கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி நாங்கள் உட்கார்றோம். உட்கார போகும்போது அவருடைய மூஞ்சியை நான் பார்க்குறேன், என்னோட மூஞ்சியை அவர் பார்க்குறார். அவர் சொன்னார், இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு கண் பார்வையற்ற ஒரு நபர் வருவார், அவரை நல்லா பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் நீ பார்க்கவே முடியாது. என்னென்ன சொல்கிறீங்க, ட்ரெயின்லேருந்து குதிச்சுடுவாரா? அது எனக்கு தெரியலப்பா, ஆனால் நிறைய நேரங்களில் ட்ரெயின்லேருந்து ஒரு குதிச்சுடுவாருன்னு சொல்கிறத என்னால் உணர முடிஞ்சது, ஆனால் அவர் காணாமல் போயிடுவார் அப்படின்றார். என்னடா இது, அப்போ இனி கொஞ்ச நேரத்தில் வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நோக்கி நான் போக போகிறேன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. நானும் அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன், அந்த பக்கம் பார்க்குறேன், இந்த பக்கம் பார்க்குறேன். ஒரு இடத்துல வந்து அடித்து வச்ச வந்து ஒரு ஆணி மாதிரி என்னால் உட்காரவே முடியல, எந்திரிக்க. அதாவது ஒரு ஆர்வம் ஒரு மனுஷனை எப்படி எல்லாம் தூண்டுன்னு சொல்கிறத எனக்கு அந்த நேரத்தில் என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்போது நான் கேட்டுகிட்டே இருக்கேன், என்னென்னா நீங்கள் சொன்ன டைம் போயிட்டே இருக்குது, என்னென்ன ஆச்சுன்னு. தம்பி வெயிட் பண்ணு, காற்று என்ன சொல்லிட்டா வருது, அந்த மாதிரி தான் அமானுஷம் சொல்லிட்டெல்லாம் ஒன்றும் வராது, அது வரும்போது வரும். என்னென்னா அது ஏதோ ஒரு படத்தில் ஏதோ ஒரு டைலாக் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. இல்லை இல்லை இல்லை, டைலாக்லாம் ஒன்றும் இல்லை, இது ரியல், நீ பார்க்க தான் போகிற. அப்புறம் அவர் என்கிட்ட வேறு வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தால், நானும் வேறு வேறு விஷயம் பேசிகிட்டு இருந்தேன். டக்குன்னு என் மேலே இப்படி கையை வச்சு, தம்பி தம்பி கொஞ்சம் சைலண்ட் ஆயிரு, அங்கே பார் ஆள் வருது பார் அப்படின்னா நார்மலாக தான் இருக்குங்க. ஆவிக்கு கால் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது மிதக்கணும்னு சொல்லுவாங்க, பறக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆவிக்கு கண்ணு தெரியாமல் கூட ஆவிகள் இருக்குன்னு சொல்கிறத அன்றைக்கி என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவர் அப்படியே உற்று நோக்கிட்டு, எப்படி ஒரு கேமராவில் என்னை எப்போ இப்போ படம் பிடிச்சிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி என்னுடைய கண்களும் அவரை படம் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. நானும் அப்படியே உற்று நோக்கி கொண்டே இருக்கேன். டக்குன்னு அவர் வந்து ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு. எப்படின்னா எனக்கு பின்னாடி பக்கம் போய் உட்கார்றாரு. நான் அவர்கிட்ட, அண்ணா இந்த பக்கம் வாங்க, இது என்னடா சினிமா தேட்டரில் போட்டி போடுற மாதிரியாடா அது இருக்குது, என்னடா நீ அப்படியே என்கிட்ட பேசிகிட்டே அப்படியே திரும்பி பாருன்னு. ஆனால் அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டே திரும்பி பார்க்கும்போது அவர் காணாமல் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, நீங்கள் ஒருவேளை என்ன ஏமாத்திட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கும் எனக்கும் ஒரு விதமான விதண்டாவாதமாகவே கொஞ்சம் நேரம் போயிட்டே இருந்தது. கரெக்டாங்க மணி சரியாக 9:40 மேலே போகும்போது அவர் சொல்கிறார், எந்திரிச்சிருப்பா, எந்திரிச்சு அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் அலைவோம், ஒரு இடத்துல போய் நின்றுடுவோம், நீ பாரு, அவர் நம்மளுடைய கமிட்மெண்ட்லேருந்து தாண்டி போய் திரும்புவார், அதுக்கப்புறம் அவர் இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னார். எனக்கு ட்ரெயினுடைய வேகம், அந்த குளிர் காற்று, ரொம்ப ஒரு ஒரு மனசு வந்து ஒரு படபடப்பாக இருக்குது. ஒருவேளை இவன் குதிச்சிருவானோ, ஆவி வந்து செத்து செத்து விளையாடுமோ, அந்த மாதிரியான ஒரு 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 பக்கம் நகைச்சுவையாகவும் இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தை என்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. மூணாவதாக இருக்கக்கூடிய என்னுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஒருவேளை அப்படி நடந்துடுச்சுன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோசனை எனக்கு மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இது மூணு என்னால் வந்து மேனேஜ் பண்ணவே முடியல. அந்த எண்ணங்கள் அப்படி எனக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவர் சீனு நான் சொன்ன மாதிரியே அந்த நபரை காணோங்க. இது உண்மை. எனக்கு இப்பயும் அந்த நிகழ்வை என் கண்ணு முன்னாடி நினைக்கும் போது, யாரோ ஒருத்தங்க அந்த பக்கம் போனவங்க காணாமல் போனவங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஓடுற ட்ரெயின் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த ட்ரெயின் போய்கிட்டு இருக்கும் டெஃபினட்டாக. அது வந்து Mettupalayam த்தில் எடுத்தால் கோயம்புத்தூரோட மெயின் ஜங்ஷன் தான் போகும். கண்டிப்பாக இடையில நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஃபுல்லாக இருட்டு. எனக்கு நான் போய் தேடுறேன், வந்தவங்ககிட்ட கேட்குறேன். இங்கே ஒருத்தர் வந்து பார்வை குறைபாடு ஒருத்தர் வந்தார், நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு பாட்டிகிட்ட கேட்டேன், நானே வீட்டில் வந்து சாப்பாடு மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு கவலையாக இருக்கேன், அடுத்த ஸ்டேஷனில் எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதுன்னு மறந்து வச்சுட்டு, நீ என்ன தம்பி இதில் வந்து என்கிட்ட கேட்டிருக்க, யார் வந்தால் யார் போனாலும் எனக்கு என்ன அப்படின்னு அந்த அம்மா ஒரு ரூடாக பேசிச்சு. சரி, ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு மாதிரி. அன்று தான் ஆவிகள் நம் கண் முன்னாடி மறைந்து போகக்கூடிய விஷயத்தை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் Mettupalayam த்தில் அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே அதிகாரிகள்கிட்ட நான் கேட்க போகும்போது, அந்த பார்வை குறைபாடு இருக்கிறவர் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டார், அவருடைய பொருளாதார ரீதியாக அவர் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டார்னு சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. அவங்களும் அதை ஆணித்தனமாக சொன்னாங்க, சார் நடந்து எத்தனை நாட்கள் ஆச்சு, அட போதம்பி நடந்து 2 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு சொன்னார். அது இன்னும் என்னை திகிலூட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறையா அமானுஷ்ய பயணங்கள், அமானுஷ்ய சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு எனக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இன்றைக்கும் நான் ட்ரெயினில் பயணிக்கும் போகும்போதெல்லாம் அந்த உணர்வு எனக்கு இன்றைக்கும் வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் அந்த சீனுவண்ணா சேனலை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கார். அவருக்கும் இந்த அனுபவம் வந்து மீண்டும் நினைவூட்டுறதுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டேன். நிறையா கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி தினந்தோறும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்மளுடைய இந்த கண்ணில் பார்க்குறத விட இந்த கண்ணில் பார்க்க போகும்போது தான் அதுக்கான ஒரு அட்மாஸ்பியரே வேறு மாதிரி இருக்கும். சரி, அடுத்தடுத்த நிறைய தொகுப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நீங்களும் ட்ரெயினில் போகும்போது பாருங்கள், யாராவது குதிக்கிறாங்களா, யாராவது காணாமல் போகிறாங்களான்ட்டு. சரிங்களா? பார்ப்போம்.